தேல்ஸ் தேற்றம் அல்லது அடிப்படை விகிதச்சம தேற்றம் அப்படிங்கிறது என்ன எழுதுவீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க கூற்று. கூற்று பொறுத்த வரைக்கும் என்ன எழுதணும்? ஸோ that is ஒரு நேர்கோடு. ஸோ இங்க இருக்கு இல்லையா டிஇ அப்படிங்கிற இந்த கருப்பு கலர் நேர்கோடானது என்ன ஆகுது அப்படின்னா முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும், எந்த பக்கத்திற்கு? That is இந்த பிசிங்கிற பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு இணையா போகுது. மற்ற ரெண்டு பக்கங்களை, மற்ற ரெண்டு பக்கம் என்னது? ஏபி அண்ட் ஏசி. இந்த ரெண்டு பக்கங்களை வெட்டுமாறு வரையப்பட்டால் அக்கோடு அவ்விரு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும். ஸோ இந்த டிங்கிற கோடானது ஸோ சம விகிதத்துல வந்து பிரிக்கும் இந்த ரெண்டு பக்கங்களையும் அப்படிங்கிறாங்க. That is AD by DB is equal to AE by EC. அதுதான் நம்ம ப்ரூஃப் பண்ண வேண்டியது, ரைட்? ஒரு நேர்கோடு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நேர்கோடுக்கு அப்புறம் ஸோ ஒரு பக்கம், இரு பக்கம், அவ்விரு பக்கம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கீ பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பக்கம், இரு பக்கம், அவ்விரு பக்கம், ரைட். இதுக்கு இடையில என்ன மாதிரியான வேர்ட்ஸ் போட போறீங்க அதுதான் முக்கியம். That is ஒரு நேர்கோடு. ஸோ எதோடது? முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும். ஸோ இந்த ஒரு பக்கத்திற்கு பார்த்தீங்கன்னா முக்கோணம் முன்னாடி போடுங்க, இணையாகவும் பின்னாடி போடுங்க. அடுத்தது இந்த இரு பக்கம் இருக்கு இல்லையா, அந்த மற்ற அப்படின்னு போடும்போது வெட்டுமாறு அப்படின்னு போட்டுக்கோங்க. ஸோ மற்ற இரு பக்கங்களை வெட்டுமாறு வரையப்பட்டால் அக்கோடு என்ன ஆகுது? ஸோ அவ்விரு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும். ஸோ அக்கோடு சம விகிதத்தில் பிரிக்கும் அப்படிங்கிறத போடுங்க. ஸோ இடையில என்ன இருக்கு? அவ்விரு பக்கங்களையும். ஸோ இங்க நான் சொன்ன க்ளூ பாயிண்ட் என்ன? That is ஒரு நேர்கோடு எடுத்துக்கோங்க, அடுத்தது ஒரு பக்கம் எடுத்துக்கோங்க, மற்ற இரு பக்கம் எடுத்துக்கோங்க, அவ்விரு பக்கம் எடுத்துக்கோங்க. ஸோ இங்க நீங்க எக்ஸ்ட்ராஸ் போட வேண்டியது என்னன்னா, ஸோ ஒரு முக்கோணத்தின் இணையாகவும் அப்படின்ட்டும், நெக்ஸ்ட் மற்ற வெட்டுமாறு வரையப்பட்டால் அப்படின்னு போட்டுட்டு அக்கோடு பிரிக்கும். எப்படி பிரிக்கும்? சம விகிதத்தில் பிரிக்கும். அந்த அவ்விரு பக்கங்களையும் போட்டுக்கோங்க. இப்ப மறுபடியும் ஒரு டைம் படிக்கலாம். That is ஒரு நேர்கோடு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரு பக்கங்களை வெட்டுமாறு வரையப்பட்டால் அக்கோடு அவ்விரு பக்கங்களையும் சமவிகிதத்தில் பிரிக்கும். இதுல என்ன மாதிரியான டாபிக் யூஸ் பண்ணுவோம்? That is கூற்று. ஸோ கூற்று அப்படின்னு போடுவோம். அடுத்தது என்னது? கொடு, அதாவது கொடுக்கப்பட்டவை. அடுத்தது என்னது? நிரூபிக்க. ஸோ அடுத்தது என்னது? அமைப்பு. ஸோ அடுத்தது என்னது? நிரூபணம். ஓகே, ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம், ரைட்? ஸோ என்னென்னலாம் எழுதணும்? இந்த ஃபர்ஸ்ட் வந்து கூற்று, அடுத்தது கொடு, அடுத்தது எதை கொடுத்து நிரூபிக்கணும்? நிரூபிக்க. ஸோ கொடு, நிரூபி, அமை, நிரூபணம். ஸோ நிரூபி, நிரூபிக்கு அப்புறம் இங்க பாருங்க, நிரூபிக்க, இங்க நிரூபணம், இங்க நிரூபிக்க, இங்க நிரூபணம். ஸோ இடையில என்ன எழுத போறீங்க? That is கூற்று, கொடுக்கப்பட்டவை, அமைப்பு. ஓகே, இப்போ கொடுக்கப்பட்டவை என்ன எழுதுவீங்க? That is இந்த முக்கோணம் ஏபிசி இருக்கு இல்லையா, இங்க இப்போ இங்க முக்கோணத்தை பாருங்க. That is இது ஏ, இது பி, இது சி, ரைட்? அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த டிங்கிற புள்ளி இந்த இடம். ஓகே, அதே போல ஈங்கிற புள்ளி இந்த இடம். ஓகே, இப்போ இந்த கோணம் பாருங்க, கோணம் 1, கோணம் 1, 3. ஸோ இங்க பாருங்க 1 1 3, இங்க 1 1 3.
அதே போல் இந்த பக்கம் இருந்து வந்துச்சுன்னா ஸோ 2 2 3 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கோணம் சிங்கிறது 2, கோணம் ஈங்கிறது 2, மறுபடியும் கோணம் ஏங்கிறது 3. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டு. இப்படி கொடுக்கப்பட்டுள்ளது எப்படி எழுதுவோம்? That is முக்கோணம் ஏபிசியில் இந்த ஏபி மேலே டிங்கிற ஒரு புள்ளியையும் ஏசி மேலே ஈங்கிற புள்ளியையும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு இது சொல்லுது. ரைட். அதன் பின் என்ன பண்ணணும்? That is நம்ம நிரூபிக்கணும். நிரூபிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் பாருங்க. That is AD by DB equal to AE by EC. So இந்த தேற்றம் ரொம்ப ஈஸி. ஏஇசி அப்படிங்கிற மாதிரி ஏஇ பை இசி, அடுத்து ஏடி பை டிபி. ஓகேவா? ஸோ நம்ம இந்த பக்கம் எடுக்கிறோம் பாருங்க. AD by DB AEC. So அப்படி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அமைப்பு. அமைப்பு என்ன? ஜஸ்ட் இந்த டிஇ அப்படிங்கிறத நான் பிசிக்கு பேரலாக, அதாவது இணையாக நான் வரைய போகிறேன். That is இந்த மாதிரி கோடாக நான் போட போகிறேன். அதான் இங்கே வரைக, அதாவது டிஇ பிசிக்கு இணையாக வரைக. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நிரூபணத்தில் நம்ம என்னென்னலாம் எழுதணும்? That is கூற்று காரணம் எழுதணும். ஓகே, கூற்று அப்படிங்கும்போது இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டுக்கு வந்துக்கலாம், கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். That is ninth point. That is AD by DB is equal to AE by EC தானே நம்ம நிரூபிக்கணும். ரைட். இதுக்கு முன்னாடி ஸ்டெப் பாருங்க, இதே அப்படி தலைகீழாக எழுதுங்க. That is DP, இந்த டி ஆனது மேலே போயிடும், இந்த ஏடி வந்து கீழே வந்துடும். அதான் இங்கே இருக்கு பாருங்க, டிபி பை ஏடி. அடுத்தது இங்கே பாருங்க, இசி மேலே போயிடும், ஏஇ கீழே வந்துடும். ஸோ அதான் இசி பை ஏஇ. அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ல என்ன பண்றீங்க? ஜஸ்ட் ஒன்னால கூட்டுங்க, ரெண்டு பக்கமும் சமம் நடுவில் போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி ஸ்டெப் என்ன பண்ணணும்? இந்த ஏடியை கொண்டு போயிட்டு இங்கே பெருக்கிக்கோங்க ஒன்று கூட. அப்போ AD by AD plus DB by AD சமம் AE by AE plus EC by AE அப்படின்னு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்டெப்ல என்ன? இந்த தனித்தனியாக இருந்த வகுத்துல நீங்க ஒட்டு மொத்தமாக இப்படி போட்டுக்கோங்க, ரெண்டு பக்கமும் இப்படி போட்டுக்கோங்க. ரைட்டு. அதுக்கு முன்னாடி என்ன எழுதுவீங்க? அப்போ இதுக்கு முன்னாடி ஸ்டெப்ல என்ன எழுதுவீங்க? இங்க பாருங்க, இந்த ஏவையும் இந்த பியையும் சேர்த்தி மட்டும் ஏபின்னு எழுதிக்கோங்க. இந்த ஏவையும் இந்த சியையும் சேர்த்தி மட்டும் ஏசின்னு எழுதிக்கோங்க. இங்க இருக்கிற ஏபி அப்படி எழுதிக்கோங்க. அடுத்தது இங்க இருக்கிற ஏடியை இங்க எழுதிக்கோங்க. எழுதுனதுக்கு அப்புறம் இங்க மேல இருக்கிற சியை இங்க போட்டுருங்க. அடுத்தது கீழே இருக்கிற இந்த இயை இங்க போட்டுருங்க. இது ரெண்டுமே வடிவத்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுடலாம். ரைட்டு. அதன் பின்ன என்ன பண்றீங்க? அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ல ஸோ கோணம் 1, கோணம் 2, கோணம் 3, இதை மூணையும் நம்ம எழுதணும். இதை மூணையும் நம்ம எங்கே பார்த்து எழுதணும் அப்படின்னா, இங்கே கோணம் 1 என்னன்னு பார்த்துருக்கோம். That is இதுவும் இதுவும் தானே. ரைட். அப்ப பாருங்க, இந்த பெரிய முக்கோணம் என்ன? ஏபிசி, அதான் இங்க இருக்கு. சின்ன முக்கோணம் என்ன? That is ADE, அதான் இங்க எழுதிக்கோங்க. அதுல 1ங்கிற ஆங்கிள் இப்போ எப்பவுமே கோணம் பாத்தீங்கன்னா சென்டர்ல இருக்கும். இங்க பாருங்க, பிங்கிறது 1, அடுத்து டிங்கிறது தானே 1. அப்ப இங்க பாருங்க, பிஎம் டிஎம் தானே 1. அப்ப நம்ம அதை சென்டர்ல வர மாதிரி எழுதிக்கணும். That is பெரிய முக்கோணம் ஏபிசி, அதை விட சின்ன முக்கோணம் ஏடிஇ, அது வந்து 1க்கு சமம் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது என்னது? That is இந்த பக்கமா பாருங்க, that is ACB. So கோணம் 2 தரக்கூடிய பெரிய முக்கோணம் என்ன? ACB. அடுத்தது சின்ன முக்கோணம் என்ன? AED. So அதான் இங்கே போட்டாச்சு. இது வந்து கோணம் 2. That is இதில் வந்து கோணம் என்ன? சியும் இயும் தான். அப்போ இங்கே பாருங்க, அதான் இங்கே சியும் இயும் சென்டர்ல இருக்கும். ரைட்டு. அதன் பின் என்ன பண்ணணும்? தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கோணம். மூணாவது கோணம் என்ன பண்ணணும்? ஸோ இப்போ பெரிய முக்கோணம் எடுத்துக்கோங்க. பெரிய முக்கோணத்துல இந்த ஏங்கிறது எங்க இருக்கணும்? சென்டர்ல இருக்கணும். ஸோ சென்டர்ல இருக்கிற போல எழுதணும்னா நம்ம என்ன எழுதணும்? That is BAC அப்படின்னு எழுதுவோமா? ஸோ அப்போ கோணம் BAC சமம். அடுத்தது என்னது? சின்ன முக்கோணம் என்னது? DAE. அதை இங்கே போட்டாச்சு. That is equal to 3, கோணம் 3. Okay, right. இப்போ பாருங்க, இந்த 1 அப்படிங்கிறதுக்கு நேரம் என்ன எழுதுறீங்கன்னா ஒத்த கோணங்கள் சமம். 2க்கும் ஒத்த கோணங்கள் சமம். 3க்கு வந்து உங்களால இந்த முக்கோணம் ஏபிசியும் ஏடிஇயும் பொதுவான கோணம் தான் 3ன்னு போட முடிஞ்சா போடுங்க. அப்படி இல்லைன்னா வெறும் பொது கோணம் அப்படின்னு மட்டும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்த மாதிரியான டில்ட், அதாவது வடிவத்தவை அப்படிங்கிறது காட்டுறதுக்கு 1 2 3ல இருந்து நம்ம என்னென்ன ஏஏ விதிமுறைப்படி ஸோ ஒத்த பக்கங்களின் விகிதம் சமம் அப்படின்னு போடணும். அப்படி தெரியல அப்படின்னா ஏஏ விதிமுறைன்னு மட்டும் போடுங்க. இங்க பிளஸ்ஸை போட்டு பிரிச்சு எழுதியிருக்கீங்க இல்லையா? ஸோ அப்ப நீங்க ஸோ ஏபிஐயும் ஏசியையும் பிரிச்சு எழுதியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ஏபியை தானே ஏடி பிளஸ் டிபி, ஏசியை வந்து ஏஇ பிளஸ் இசின்னு எழுத முடியும். அப்போ ஏபியையும் ஏசியும் பிரிச்சு எழுதுறது அப்படின்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ செவன்த் பாயிண்ட்டுக்கு தெரிஞ்சா எழுதுங்க, இல்லைன்னா இங்கே பாருங்க கேன்சல் பண்ணிடுங்க. ஏடிக்கு ஏடி கேன்சல் அண்ட் ஏஇக்கு ஏஇ கேன்சல் அப்படின்னு போட்டு இதை கேன்சல் பண்ணால் 1 தானே. ஸோ அதுதான் 1 நீங்கள் அங்கே போட்டுக்கிறீங்க. ஓகே, அப்போ அந்த 1ன்னு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி, அப்போ இந்த 1ன்னு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி 1 இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? இருபுறமும் 1ஐ நீக்குவதால் போட்டுக்கோங்க. அதன் பின்ன இப்போ கடைசியில் என்ன பண்ணோம்? இங்கேருந்து இங்கே போகிறது தலைகீழாக மாற்றணும் இல்லையா? ஸோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. ஸோ கடைசியில் என்ன நிரூபப்பட்டதுன்னு எழுதுங்க. ஸோ இது தேல்ஸ் தியரம் அல்லது அடிப்படை விகித சமம் தேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னென்ன ஸ்டெப் எடுத்திருக்கோம்? ஸோ 9வது ஸ்டெப்ல போட்டதை 8வது ஸ்டெப்ல தலைகீழாக்குறோம். அதன் பின்ன 1 கூட்டுறோம். அதன் பின்ன ஏடியை மேலே பெருக்கிறோம். பெருக்கின பின்ன அதை பிரிக்கிறோம். பிரிச்சதுக்கு அப்புறம் ஏபியை சேர்த்துறோம் மேலே. அதன் பின்ன நம்ம என்ன பண்றோம்? That is இந்த ரெண்டு முக்கோணமும், அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த சின்ன முக்கோணமும் இந்த பெரிய முக்கோணம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வடிவொத்தது அப்படிங்கிறத நம்ம எழுதுறோம். அதுக்கு முன்னாடி இந்த 1 2 3 இந்த 3 மாதிரியான கோணங்களும் அதுல ஃபர்ஸ்ட் 2 மட்டும் ஒத்த கோணங்கள் சமம் அப்படின்னு போட்டுக்கோங்க. மூணாவது வந்து பொது கோணம். அடுத்தது என்ன பண்ணோம்? 1 2 3ல இருந்து ஏஏ விதிமுறைப்படி நம்ம ஒத்த பக்கங்கள் விகித சமம்னு போடணும். முடிஞ்சா போடுங்க, இல்லைன்னா ஏஏ விதிமுறைன்னு மட்டும் போடுங்க. அடுத்தது ஏபி ஏசியை பிரிச்சு எழுதுறோம். இந்த இடத்துல பிளஸ் இருந்தா பிரிச்சு எழுதுங்க. அடுத்தது 1 இருக்கும்போது இருபுறமும் 1ஐ நீக்குவதால் எழுதுங்க. அடுத்தது கடைசியில தலைகீழாக மாற்றுவதால் எழுதுங்க. ஸோ இதை நம்மள ஷார்ட்கட்ஸ்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.